வணக்கம், இது IBC தமிழின் InraiyaAthirvu. இன்றைய நாளும் பேசப்பட வேண்டிய ஒரு சில முக்கியமான விடயங்கள் தொடர்பாக பேசப் போகிறோம். குறிப்பாக இந்த போதைப்பொருள் சாம்ராஜ்யமும் அதனோடு தொடர்புடையவர்களும் தொடர்ச்சியாக கைது செய்யப்பட்டு வருகிறார்கள். இந்த அடிப்படையில் இப்போது தென்னிலங்கையை மையமிட்டிருந்த போதைப்பொருள் சாம்ராஜ்யம் வடக்கையும் தமிழர்களையும் நோக்கி பாய்கிறதா என்ற ஒரு கேள்வி இருந்து கொண்டிருக்கிறது. காலாகாலமாக இடம்பெறுகின்ற ஒவ்வொரு விடயங்களிலும் ஈழத்தமிழர்கள் இந்த நாட்டில் பலிக்கடாவாக்கப்படுவது உங்களுக்கு அறிந்த விடயமாக இருக்கிறது. இந்த நிலையில் உண்மையிலேயே தமிழர் தரப்பிலே இருக்கக்கூடிய போதைப்பொருள் சாம்ராஜ்யத்தினுடைய தாதாக்கள் இருக்கிறார்களா, இல்லை என்று சொன்னால் இது திட்டமிட்டு தமிழர்களுடைய பக்கமாக மடை மாற்றப்படுகிறதா? இப்படியான கேள்வி ஒரு ஈழத்தமிழர்களாக ஒவ்வொருவருக்குள்ளும் எழக்கூடிய கேள்வியாக இருக்கிறது. இதை தாண்டி வருகிற போது மிக முக்கியமாக நடைபெற்றிருக்கக்கூடிய சம்பவங்களின் அடிப்படையில் இந்த போதைப்பொருள் சாம்ராஜ்யத்திலே மிக முக்கியமான நபர்களில் தமிழர்களும் இருந்திருக்கிறார்கள். அவர்கள் இப்போது வெளிப்பட தொடங்கி இருக்கிறார்கள் என்ற விடயம் ஒரு பூதாகரமான அதிர்ச்சிகரமான விடயமாக காணப்படுகிறது. இந்த விடயம் தொடர்பாகத்தான் இன்றைய நாளில் சற்று ஆழமாக பார்க்க போகிறோம். அதனோடு நின்று விடாமல் இப்போது இலங்கையினுடைய பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் வெளியிட்டிருக்கக்கூடிய தகவலின்படி 7 பேர் மிக பிரதானமான போதைப்பொருள் குற்றவாளிகள் சரணடைவதற்கு, தாங்கள் திருந்தி வாழுவதற்கு ஒரு சந்தர்ப்பம் கேட்டிருப்பதாக அவர் சொல்லியிருக்கிறார். அதே நேரம் இந்த 7 பேர் தங்களுக்கு மறுவாழ்வு தரும்படி அரசிடம் கேட்டிருக்கக்கூடிய நிலையில் இந்த விவகாரத்தின் பின்னணி என்ன, இதனுடைய சதி ஏதாவது இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதா, இது தொடர்பாகவும் நாங்கள் பார்க்க போகிறோம். அந்த அடிப்படையில் இந்த 7 பேரும் காட்டிக் கொடுக்க ஆரம்பித்திருக்கிறார்கள் என்ற ஒரு செய்தியும் இருந்து கொண்டிருக்கிறது. ஆகவே இவர்கள் தங்களை தற்காத்துக் கொள்வதற்காக அல்லது தங்களுடைய வியாபாரத்தை தற்காத்துக் கொள்வதற்காக இப்படியான நகர்வுகளில் ஈடுபட போகிறார்களா என்ற கேள்வியும் எழாமல் இல்லை. அந்த அடிப்படையிலே தான் நேற்றைய நாளில் குறிப்பாக மாலத்தீவுக்கு பயணம் செய்திருக்கக்கூடிய படகு கைப்பற்றப்பட்டது. அதன் பின்பதாக இலங்கையிலே இருந்து அதிகாரிகள் அவர்களை மீட்டு வருவதற்காக சென்றிருக்கக்கூடிய விடயங்கள் எல்லாம் பேசுபொருளாக இருந்தது உங்களுக்கு தெரியும். அதாவது 300 கிலோகிராமுக்கும் அதிகமான ஹெரோயின் மற்றும் ஐஸ் போதைப் பொருட்கள் அடங்கிய படகு ஒன்று மாலத்தீவு கடற்படையினரால் கைது செய்யப்பட்டிருக்கிறது. இலங்கையிலே இருக்கக்கூடிய கடற்படை புலனாய்வு பிரிவினுடைய அறிவுறுத்தலுக்கு அமைவாக இந்த கைது இடம்பெற்றிருப்பதாகவும் அதன் பின்பதாக இலங்கையிலே இருந்து சட்ட ரீதியாக அவர்களை நாட்டுக்கு கொண்டு வருவதற்கான முயற்சிகளுக்காக ஒரு குழு சென்றிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த விடயம் ஒரு பேசுபொருளாக மாறி இருக்கிறது. குறிப்பாக பாகிஸ்தானிலே இருந்து இலங்கை நோக்கி வருகை தந்திருக்கக்கூடிய இந்த போதைப் பொருள் படகு இலங்கைக்கு வருவதில் சிரமம் ஏற்பட்டதால் மீளவும் மாலைதீவை நோக்கி பயணித்ததாக சொல்லப்படப்படுகிறது. இந்த நிலையில் இந்த விவகாரங்கள் தொடர்பாக நாங்கள் இன்னும் விரிவாக சற்று ஆழமாகவும் பார்க்க போகிறோம். அதற்கு முன்பதாக குறிப்பாக சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால், நான் ஏற்கனவே குறிப்பிட்ட விடயம், ஆனந்த விஜயபால குறிப்பிட்டிருக்கக்கூடிய அந்த 7 பேர் யார் என்ற விடயம் இன்னமும் தெளிவுபடுத்தப்படவில்லை. அந்த 7 பேர் மிக முக்கியமான நாட்டினுடைய குற்றவாளிகளாக இருப்பதாக சொல்லப்படுகிறது. இவர்கள் தாங்கள் சரணடைவதற்கு தயார் என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள். அப்படியாக இருந்தால் இவர்கள் ஏன் இந்த நடவடிக்கையில் ஈடுபடுகிறார்கள்? இரண்டு கோணங்களில் நாங்கள் இதனை பார்க்கலாம். ஒன்று, இவர்கள் அரசிடம் இப்படியாக கூறி சில விடயங்களை காட்டிக் கொடுத்துவிட்டு மிகப்பெரிய விடயங்களை கடத்துவதற்காக அல்லது தங்களுடைய வியாபாரத்தை சரியான முறையில் கொண்டு செல்வதற்கான ஒரு உத்தியாக இருக்கலாம். அல்லது ஏற்கனவே இலங்கையினுடைய பாதுகாப்பு துறையால் அல்லது குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய கெகல் பத்ரே பத்மியினுடைய குழுவாக இருக்கலாம், செவ்வந்தி குழுவாக இருக்கலாம். இவர்கள் எல்லோருமே கைது செய்து அழைத்து வரப்பட்ட அந்த பிரம்மாண்டமான அச்சமூட்டுகின்ற நடவடிக்கையை பார்த்து பயந்திருக்கக்கூடியவர்கள் இவர்களுடைய முகங்கள் எல்லாம் வெளியிலே வந்து எப்படி ஆறாவாரமாக கொண்டு வரப்பட்டார்களோ அப்படி நாங்கள் இருந்துவிடக்கூடாது என்ற நிலைப்பாட்டில் இவர்கள் இப்படி செய்திருக்கலாம். அதாவது தாங்கள் சரணடைவதன் மூலமாக தங்களுடைய முகங்கள் வெளியிலே வராமல் தங்களுக்கு இவ்வளவு பிரபல்யம் தங்களை பிரபல்யப்படுத்தப்படாமல் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கலாம் என்ற அடிப்படையிலும் அவர்கள் இந்த கோரிக்கைகளை முன்வைத்திருக்கலாம். ஆக இவைதான் இரண்டு விதமான கோரிக்கைகளாக இருக்கிறது. இந்த விடயங்கள் எப்படி இருக்கக்கூடிய நிலையில் இலங்கையினுடைய தமிழ் பாதாள உலக குழு தலைவர்கள் இருக்கிறார்களா என்ற கேள்விக்கான ஒரு பதிலாக ஒரு சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. கொட்டாஞ்சேனையில் இடம்பெற்றிருக்கக்கூடிய கொலை சம்பவம் உங்களுக்கு தெரியும். இந்த விவகாரமும் ஒரு முக்கிய பேசுபொருளாக மாறியிருக்கிறது. உங்கள் எல்லோருக்கும் தெரியும், இந்த கொட்டாஞ்சேனையிலே நேற்று முன்தினம் இடம்பெற்றிருக்கக்கூடிய அந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒரு பேசுபொருளாக மாறியிருந்தது. அதிலே 40 வயது மதிக்கத்தக்க அசேல என்று சொல்லக்கூடிய ஒரு நபர் கொல்லப்பட்டிருந்தார். இந்த அசேல யார் என்று பார்க்க வருகிற போது, இந்த அசேல கடந்த 2 ஆண்டுகளாக பாதாள உலக குழு செயற்பாடுகளில் இருந்து விலகி இருந்த ஒருவர். கடந்த காலங்களில் பாதாள உலக செயற்பாடுகளில் ஈடுபட்டிருந்தவராகவும் அதன் பின்பதாக இவர் இப்படியாக விடுவிக்கப்பட்டவராகவும் அந்த விடயங்களில் இருந்து ஒதுங்கி இருந்தவராக இருந்திருக்கிறார். அவரைத்தான் இப்போது கொலை செய்திருக்கிறார்கள். இவரை கொலை செய்த கூட்டம் இப்போது யாழ்ப்பாணத்தினுடைய மானிப்பாய் பகுதியிலே வைத்து கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஆக கொழும்பிலே இடம்பெற்றிருக்கக்கூடிய துப்பாக்கிச் சூடு கொலையாளி யாழ்ப்பாணத்தில் கைது செய்யப்படுகிறார். இது திட்டமிட்ட ஒரு பின்னணியினுடைய நகர்வா என்பது பார்க்க தோன்றுகிறது. இல்லை என்று சொன்னால் இவர்கள் இந்தியாவுக்கு தப்பிச் செல்வதற்கான ஒரு வழி மூலமாக கூட இந்த வழிமூலத்தை பயன்படுத்தி இருக்கலாம். இந்த விவகாரத்தில் நாங்கள் தமிழர் தரப்பிலே குற்றவாளிகள் இல்லை, தமிழர்கள் இப்படியெல்லாம் செய்ய மாட்டார்கள் என்று அறுதியிட்டு கூற வரவில்லை. ஆனால் இதில் சந்தேகப்படக்கூடிய சில சாத்தியக்கூறுகளும் இருக்கிறது என்றுதான் சொல்லுகிறோம். ஆகவேதான் இந்த விவகாரத்தையும் ஒரு சந்தேக கண்ணோடு பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. இந்த விவகாரம் வெளியே பேசப்படுகின்ற போது ஒரு பெயர் பேசப்பட்டது. குறிப்பாக பாலச்சந்திரன் புஷ்பராஜ் என்று சொல்லக்கூடியவர், குடு கண்ணா என்று சொல்லி அறியப்பட்ட இவர் தொடர்பாகத்தான் அதிகளவான பேச்சுக்கள் இருக்கிறது. காரணம், இந்த கொலை செய்யப்பட்ட அசையில இந்த குடு கண்ணா என்று சொல்லக்கூடிய பாலச்சந்திரன் புஷ்பராஜனுடைய நெருங்கிய நண்பராக காணப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இதன் அடிப்படையில் இவர் தொடர்பாக தேட முனைகிற போது இவர் இப்போது இந்தியாவிலே சிறை வைக்கப்பட்டிருக்கிறார். குறிப்பாக இந்தியாவினுடைய அகதி முகாம் ஒன்றிலே இருந்து இவர் கைது செய்யப்படுகிறார். இவரோடு 6 பேர் கைது செய்யப்படுகிறார்கள். இவர் என்ன குற்றத்திற்காக கைது செய்யப்பட்டார் என்று சொன்னால், சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்கவை கொலை செய்ய முயற்சித்த குற்றச்சாட்டிலே இவர் கைது செய்யப்படுகிறார். எப்போது என்று சொன்னால், கடந்த 2022ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 20ஆம் தேதி இந்த கைது சம்பவம் இடம்பெறுகிறது. ஆக முன்னாள் தலைவர்களுடைய கொலைகள், குண்டு வெடிப்புகள் இவற்றிலே ஒரு காலகட்டத்திலே புலிகளின் மீது குற்றம் சுமத்தப்பட்டது. அப்படியான ஒரு நிலைமையும் இருந்தது. ஆனால் தென்னிலங்கையின் பாதாள உலகத்தினுடைய செயற்பாட்டாளர்களாலும் இப்படியான நகர்வுகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கலாம், அல்லது அடுத்த ஒருவரை ஆட்சிக்கு அமர்த்துவதற்காக தங்களுக்கு சாதகமான அனுகூலமான ஆட்சியாளரை ஏற்படுத்துவதற்காக எப்படியான நகர்வுகளை மேற்கொண்டிருக்க வாய்ப்பு இருக்கிறது. இருந்தாலும் அந்த காலம் விடுதலை புலிகளின் மீது ஒட்டுமொத்தமாக குற்றம் சுமத்தப்பட்ட காலமாக இருந்திருக்கிறது. எது எப்படியோ அது தொடர்பாக நாங்கள் இப்போது பேச வேண்டிய தேவையில்லை. ஆனால் இப்போது இருக்கக்கூடிய இந்த பாலச்சந்திரன் புஷ்பராஜ் என்னுடைய நெருங்கிய நண்பராக இருக்கக்கூடிய அசையில கொல்லப்பட்டிருக்கிறார். இவர் கொல்லப்பட்ட விவகாரத்திலே தேடப்படுகின்ற அல்லது கைது செய்யப்படுகின்ற குற்றவாளிகளினுடைய தரவுகளின் அடிப்படையில் பார்க்கிற போது இந்த விவகாரத்தில் இன்னும் ஒருவர் அடையாளப்படுத்தப்படுகிறார். அவர் வேறு யாரும் அல்ல, பழனி ரிமோசன் என்று சொல்லக்கூடியவர். பழனி சகோதரர்களாக போதைப்பொருள் கடத்தல்களை மேற்கொள்ளுகின்ற திட்டமிட்டு ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றச்செயல்களை வெளிநாடுகளில் இருந்து ஊக்குவிக்கின்ற நடைமுறைப்படுத்துகின்ற பழனி சகோதரர்கள் இதில் பின்னணியில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. குறிப்பாக இந்த குடுகண்ணா என்று சொல்லக்கூடிய பாலச்சந்திரன் புஷ்பராஜுக்கும் இந்த பழனி சகோதரர்களுக்கும் இடையில் மிக நீண்ட காலமான ஒரு பகை உணர்வு இருந்ததாக சொல்லப்படுகிறது. இது எப்படி என்று சொன்னால், கனேமுல்ல சஞ்சீவுக்கும் கெகல்பத்ரே பத்மிவுக்கும் ஒரு பகை உணர்வு இருந்தது இல்லையா? அந்த பகை உணர்வை தீர்த்துக் கொள்வதற்காக செவ்வந்தி பயன்படுத்தப்பட்டார் இல்லையா? அப்படியாகத்தான் இந்த விவகாரம் இப்போது வீரியம் பெற்றிருக்கிறது என்று சொல்லிக் கொள்ளலாம். குறிப்பாக இந்த பாலச்சந்திரன் புஷ்பராஜனுடைய இணையாக அவருடைய நெருங்கிய சகாவாக இருந்திருக்கக்கூடிய இந்த அசையில கொல்லப்படுகிறார். கொல்ல தூண்டியவராக பழனி சகோதரர்களில் ஒருவராக இருக்கக்கூடிய பழனி ரிமோசன் காணப்படுகிறார். ஏன் இவர்களுக்கிடையே இந்த வீரியமான கொலைவெறி நகர்வுகள் மேற்கொள்ளப்படுகிறது என்று பார்த்தால், கடந்த 2015ஆம் ஆண்டு ஒரு கொலை சம்பவம் இடம்பெறுகிறது. குடு செல்வி என்று சொல்லி அறியப்பட்ட ஒருவர் கொல்லப்படுகிறார். அந்த குடு செல்வி கொல்லப்பட்டதன் பின்பதாக அவருடைய பிள்ளைகளான பழனி சகோதரர்கள் இந்த போதைப்பொருள் வியாபார நடைமுறை நடவடிக்கைகளை பொறுப்பேற்கிறார்கள். அந்த அடிப்படையில் தங்களுடைய அன்னையினுடைய கொலைக்கு பழி வாங்குகின்ற விதமாக இந்த கொலை சம்பவம் நிகழ்ந்திருக்கலாம் என்ற ஒரு ஊகம் இருக்கிறது. ஆகவே இது தொடர்பான விசாரணைகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. எது எப்படியாக இருந்தாலும் ஒரு கேள்வி இருக்கிறது. குறிப்பாக ஸ்ரீலங்காவினுடைய அரசு தரப்பை பொறுத்தவரை தொடர்ச்சியாக இந்த போதைப்பொருள் இலாக்காவில் இருக்கக்கூடியவர்கள், போதைப் பொருட்களை கொண்டு செல்லக்கூடியவர்கள், கடத்தக்கூடியவர்கள், இப்படியான பலர் கைது செய்யப்படுகிறார்கள். நல்ல விடயம். இந்த நாட்டிலேயே இருக்கக்கூடிய இளைஞர்களை, இந்த நாட்டினுடைய எதிர்காலத்தை சீரழிக்கின்ற இந்த போதை இந்த நாட்டிலே இருந்து இல்லாது செய்யப்பட வேண்டும் என்பதில் நாங்கள் ஒவ்வொருவரும் கவனமாக இருக்க வேண்டும். அந்த நடவடிக்கையை மேற்கொள்கின்ற அரசு தரப்பிற்கும் அரசுடைய பாதுகாப்பு கட்டமைப்புக்கும் நாங்கள் ஒத்துதவியாக பாராட்டுகளை தெரிவிக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். ஆனால் இவர்களினுடைய கைதுகள் எந்த அளவுக்கு செல்லும் என்ற ஒரு கேள்வியை இப்போது முன்வைக்க வேண்டிய தேவை இருக்கிறது. ஏனென்று சொன்னால் கைது செய்யப்படுகிறார்கள், இவர்கள் தண்டனையின் பக்கமாக எப்படி கொண்டு செல்ல போகிறார்கள்? போதைப்பொருள் கடத்தலுக்கு அல்லது போதைப்பொருளை உடமையாக வைத்திருந்ததற்கு இலங்கையில் அப்படியான பாரதூரமான தண்டனைகள் வழங்கப்படுகிறதா? இனிமேல் இப்படியான நகர்வுகளை ஈடுபடக்கூடாது என்று அவர்களை சார்ந்தவர்களை வழிப்படுத்துகின்ற ஒரு தண்டனையாக இருக்க வேண்டும். சிங்கப்பூர் போன்ற நாடுகளில் போதைப் பொருளை 4 கிராம் உடமையாக வைத்திருந்தால் கூட அவர்களுக்கு இந்த மரண தண்டனை என்ற ஒரு விடயம் இருக்கிறது. உங்களுக்கு தெரியும், அண்மையிலே மலேசியாவை சேர்ந்திருக்கக்கூடிய ஒரு தமிழர் தூக்கில் தொங்க விடப்பட்டது. அதே போல் ஆஸ்திரேலியாவில் இருக்கக்கூடிய நபர் ஒருவர் ஆஸ்திரேலிய அரசினுடைய வினயமான வேண்டுகோளுக்கு அப்பாலும் தூக்கிலே தொங்க விடப்பட்டது. இப்படியான விடயங்கள் உங்கள் எல்லோருக்குமே தெரியும். இப்படியான நகர்வுகளின் அடிப்படையில் பார்க்கிற போது இலங்கையிலும் அப்படியான ஒரு சட்டம் இந்த போதைப் பொருளுக்கு எதிராக கொண்டு வரப்பட வேண்டும். மிக வீரியமாக ஜனாதிபதி போதைப் பொருள் நடவடிக்கைகளை ஒழிப்பதற்கான நகர்வுகளை மேற்கொள்ளுகிறாராக இருந்தால் நாட்டின் 2/3 பெரும்பான்மையை கொண்ட பாராளுமன்ற பலத்தோடு இருக்கக்கூடிய நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக இருக்கக்கூடியவர் இவர் இதற்கு தேவையான சட்டங்களை உருவாக்க வேண்டும். அதனை விடுத்து பயங்கரவாத தடை சட்டத்தை வைத்துக்கொண்டு புதிய பயங்கரவாத எதிர்ப்பு சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கான நகர்வுகளில் ஈடுபடக்கூடிய இந்த அரசுக்கு ஏன் போதைப் பொருள் சம்பந்தமான சட்டங்களை மேற்கொள்ள முடியவில்லை? ஆக தங்களை கவர்ச்சிக்குட்படுத்துவதற்காக தங்களை ஒரு பேசுபொருளாக மாற்றுவதற்கான கைதுகள் தான் இதா என்ற சந்தேகத்தையும் எழ வைக்கிறது இவர்களுடைய நடவடிக்கை. ஆகவே அரசு தரப்பு இதிலே கவனமாக இருக்க வேண்டும். இந்த விவகாரத்திலே கைது செய்யப்படுகின்றவர்கள், குற்றவாளிகளாக அடையாளப்படுத்தப்படுகின்றவர்கள் தண்டனைகளுக்கு உட்படுத்தப்பட வேண்டும் என்பதே எப்போது பலரினுடைய எதிர்பார்ப்புமாக இருக்கிறது. இதை தாண்டி நாங்கள் பேச வேண்டிய சில விடயங்கள் இருக்கிறது. குறிப்பாக சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் போதைப் பொருள் உலகம், நிழல் உலகம் இவையெல்லாம் தென்னிலங்கையில் மிகப்பெரிய அளவிலே பேசுபொருளாகவும் மிக பாரதூரமானதாகவும் இருந்தது. இப்போது யாழ்ப்பாணத்தையும் அது குறிவைக்கிறதா? யாழ்ப்பாணத்தில் தொடர்ச்சியாக இடம்பெறுகின்ற கைதுகள் இதனை சொல்லுகிறது. ஆகவே யாழ்ப்பாணத்தை, தமிழர்களுடைய பண்பாட்டு தலைநகரத்தை திட்டமிட்டு சீரழிக்கின்ற எந்த நடவடிக்கைகளுக்கு எதிராக யாழ்ப்பாணத்தினுடைய மைந்தர்கள் எப்படியான நகர்வுகளை மேற்கொள்ளப் போகிறீர்கள்? வடக்கினுடைய தமிழர்களுடைய கலாச்சார தலைநகரம் சீரழிக்கப்படுகிறது. கலாச்சாரம் என்றால் என்ன என்ற கேள்விக்குட்படுத்தப்படுகிறது. பாடசாலை மாணவர்களிடமும் போதைப்பொருள் பாவனை ஊக்குவிக்கப்படுகிறது. எப்படியான நடவடிக்கையினை வடக்கினுடைய யாழ்ப்பாணத்தினுடைய மைந்தர்கள் மேற்கொள்ளப் போகிறார்கள் என்ற கேள்வியும் இங்கு முன்வைக்கப்படுகிறது. ஆகவே உலகமெங்கிலும் பரந்து வாழக்கூடிய யாழ்ப்பாண மைந்தர்கள் இந்த விவகாரத்தில் எப்படியான நிலைப்பாட்டை எடுக்கப் போகிறார்கள் என்ற கேள்வியோடு விடைபெறுகிறேன். மிக பாரதூரமான இந்த விளைவுகளை தடை செய்ய வேண்டும். தமிழர் தரப்பை பொறுத்தவரை மிகப்பெரிய கனவுக்காக தங்களுடைய உயிர்களை துச்சமென நினைத்து நகர்ந்தவர்கள் இப்போது மிக பாரதூரமான நகர்வுகளுக்குள் தள்ளப்படுகிறார்கள். ஆகவே இதற்கான இடம் அளிக்கப்படக்கூடாது என்பதனையும் வினயமாக வேண்டி விடைபெறுகிறேன். நாளை மற்றும் ஒரு InraiyaAthirவினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அன்பான உறவுகளே, வணக்கம்.